உணவு கட்டுப்பாட்டை பொறுத்தவரையில் எப்போவாது உங்களுக்கு வந்து டீ குடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. டீ குடிக்கக்கூடாது, அதுபோல் சோறு சாப்பிடக்கூடாது. ஏன்னா சோறுலாம் நோயை தரும். சோறு, பூரி, பொங்கல், தோசை, கோதுமை ஐட்டம், மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் வந்து நோய்களை தரக்கூடியது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்போவாவது டீ குடிக்கக்கூடாதுலாம் நினைக்கிறீங்க, சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. எப்போவாது தலைவலி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, தலைவலி வந்தால் நமக்கு ஒரு நோய் வந்துச்சுனாலே நம்மளால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது. அப்போ தலைவலி வந்தால் எதையாவது என்ன பண்ணால் அந்த தலைவலி குணமாகும்னு தான் பார்ப்போமே தவிர, இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடணும், இதை சாப்பிட்டா எனக்கு தலைவலி குணமாயிடும் அப்படின்னா நம்ம சோறு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதான் உணவு கட்டுப்பாடு நோய்களோடு இருக்கும்போது நம்மளால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் பொதுவாக நீங்கள் எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும்போது நோய் எதுவும் இல்லாத போது நீங்கள் உணவு கட்டுப்பாடை எளிதாக கடைபிடிக்கலாம். இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது அப்படின்னா சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு தலைவலி வருது அப்படின்னா அப்போ சோறு சாப்பிட்டா தான் அந்த தலைவலி சரியாகும், அல்லது டீ குடித்தா தான் தலைவலி சரியாகும் அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் டீயை குடிங்க, அந்த நேரத்தில் சோறு சாப்பிடுங்க. ஆனால் தலைவலி சரியான உடனே டக்குன்னு நிறுத்திடணும். இந்த கட்டுப்பாடு நமக்கு வேணும். ஒரு உணவு கட்டுப்பாடை நம்ம எப்படி கடைபிடிக்கணும்? இப்போ எனக்கு சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அது வந்து நோய்களுக்கான காரணம், உடல் பருமனை ஏற்படுத்தும், சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணும். அப்படிங்கும்போது நான் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதுபோல் டீ குடிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். வெள்ளைச்சீனி கலந்த டீ எல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு தலைவலி வருதுன்னா, எனக்கு டீ குடித்தா சரியாயிடும், சோறு சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நேரத்தில் டீயை குடிச்சிருங்க, சோறு சாப்பிடுங்க. தலைவலி சரியான உடனே அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த டீயும் சோறும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு உணவு கட்டுப்பாடு. அது ஒரு மருந்தாக நீ அது சாப்பிட்டா உனக்கு சரியாகும்னா சரியான பிறகு சாப்பிடக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி டீ குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு தலைவலி வருமா, டீ குடிச்சிருவாங்க. டீ குடித்தா தலைவலி சரியாயிடும். தலைவலி சரியானதுக்கப்புறம் டீ குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நிறுத்த முடியாது. அதை வந்து நிறுத்தாமல் தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிடக்கூடாது. அதை நான் பயன்படுத்திட்டா அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து போயிட்டே இருப்பேன் அப்படின்லாம் இல்லாமல் தேவைக்கு தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். உங்கள் தலைவலி குணமாகறதுக்காக நீங்கள் டீ குடிக்கிறீங்க, டீ குடிச்சிங்க, இப்போ தலைவலி சரியாயிடுச்சு, அதோட நிறுத்திடணும். இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டை நம்ம உணவு கட்டுப்பாட்டில் கடைபிடிக்கணும். உணவு முறையில் நம்ம கடைபிடிக்கணும். ஒரு மருந்தாக நீ அதை பயன்படுத்திக்கலாம். சோறு சாப்பிட்றதையோ டீ குடிக்கிறதையோ ஒரு மருந்தாக நீ அதை பயன்படுத்திக்கோ. அப்புறம் அந்த நோய் சரியாயிடுச்சுன்னா டக்குன்னு நிறுத்திடணும். இந்த மாதிரி நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு என்பது நமக்கு தேவை. இந்த கட்டுப்பாடு இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் போகலாம். சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ தலைவலி வருதா டீ குடிக்கக்கூடாது, இப்போ தலைவலி வருது நான் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் விடவே முடியாது என்னால் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் தேவைக்காக அதை நீ பயன்படுத்தணும். தேவைக்காக அதை கடைபிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவை முடிந்தால் அதை விட்டுவிட வேண்டும் அப்படிங்கணும்.